குன்னூர் வெல்லிங்டன் கண்டோன்மென்ட் வாரியத்தில் நடைபெற்ற மரம் நடும் விழாவில் மரம் நடுவதன் அவசியம் குறித்த பாடல் பாடி விழிப்புணர்வை ஏற்படுத்தியுடன் மாணவ மாணவிகள் இணைந்து மரக்கன்றுகளை நடவு செய்தனர் நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே உள்ள வெல்லிங்டன் கண்டோன்மென்ட் செயல்பட்டு வருகிறது குறிப்பாக இங்குள்ள ஏழு வார்களில் சுற்றுச்சூழல் பாதுகாக்க பல்வேறு நடவடிக்கைகளை கண்டோன்மெண்ட் வாரிய முதன்மை அதிகாரி வினித் பாபா சாஹிப் லோட்டோ எடுத்து வருகிறார் இது மட்டுமல்லாமல் பொதுமக்கள் மற்றும் ஊழியர்கள் மத்தியில் விழிப்புணர்வு மற்றும் பேரணிகள் பல்வேறு நடத்தப்பட்டு வருகின்றன இது மட்டுமல்லாமல் பிளாஸ்டிக் இல்லாத பகுதிகளாக கொண்டு வர பல்வேறு செயல் திட்டங்களை வாரியம் செயல்படுத்தி வருகிறது இந்த நிலையில் ஜப்பான் நாட்டு தாவரவளியல் மியாவாகி என்பவரின் சுற்றுச்சூழல் திட்டங்களில் ஒன்றான அதே பகுதியில் உள்ள மரங்களை காடுகள் போன்று வளர்க்கும் திட்டம் அறிமுகப்படுத்தி அதற்கான மனம் நடவுகள் செய்யும் பணி துவங்கியது இதற்கு சிறப்பு விருதனாக கலந்து கொண்ட மத்திய அரசு கோதுமை ஆராய்ச்சி நிலைய இயக்குநர் டாக்டர் சிவகாமி தொடக்கி வைத்து பேசினார் பின்பு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு முன்னாள் கண்டோன்மெண்ட் வாரிய துணைத் தலைவர் வினோத் குமார் கிடந்த நிலங்களில் வரிசை வரிசையாக மரம் நடுவோம் என்ற பாடலை சொந்தமாக எழுதி பாடி மாணவர்களுக்கு மரம் நடுவது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினார் தொடர்ந்து கண்டோன்மெண்ட் வாரிய நியமன உறுப்பினர் ஷீபா வாரிய சுகாதார அலுவலர் ராதாகிருஷ்ணன் சுகாதார ஆய்வாளர் பழனிசாமி முன்னாள் உறுப்பினர் செபாஸ்டின் ஆகியோர் இதில் கலந்து கொண்டார் முதற்கட்டமாக ஒரே பகுதியில் நானூறு மரங்கள் நடவு செய்யும் பணி துவங்கி அதில் மாணவ மாணவிகள் ஆனவரும் இணைந்து மரங்களை நடவு செய்தனர் கடமை என்போம் பூவும் காயும் கனிவகையும் பிணிப்போக்கிட மருத்துவ பொருள் பெறவும் பூவும் காயும் கனிவகையும் பிணிப்போக்கிட மருத்துவ பொருள் பெறவும் வரிசை வரிசையாய் மரம் நடுவோம் அவை வழங்கும் உதவியால் பயனடைவோம் வரிசை வரிசையாய் மரம் நடுவோம் கண்ணுக்கு வலம் பொங்கிடவே கார்முகில் மலையாய் பொழிந்திடவே கண்ணுக்கு வலம் பொங்கிடவே கார்முகில் மலையாய் பொழிந்திடவே மண்ணும் குரு துணை பெற்றிடவே தியாக வாழ்க்கையின் சிறப்பினை தெரிந்திடவே மண்ணும் குறு துணை பெற்றிடவே தியாக வாழ்க்கையின் சிறப்பை தெரிந்திடவே வரிசை வரிசையாய் மரம் நடுவோம் அவை வழங்கும் உதவியால் பயனடைவோம் வரிசை வரிசையாய் மரம் நடுவோம்

ஓட்ட உணர்ந்தனால டைரக்டா வந்து அங்கே இருக்கிற நம்ம சூரிய வழி வந்து நம்மளுடைய மக்களுடைய கையில் கால எல்லாம் படக்கலாம் நோய் உண்டாது அதை அழிக்கணும்னு ஒரே ஒரு வழி மரம் நடணும் அதனால நம்ம இந்த சின்ன வயசுல இருந்து நம்ம எல்லாம் சேர்ந்து மரம் அழுத்து நீலகிரியை மட்டும் காப்போம் இல்லை இந்தியாவே காப்போம்னு கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுக்கிறேன் நன்றி வணக்கம்